இந்த வெயில் காலத்துக்கு ஃப்ரிட்ஜில் இருக்கிற தண்ணி குடிச்சா இன்னும் கொஞ்சம் தான் சூட்டை கலப்பு. இந்த மாதிரி மண்ணு குடத்துல வச்சு குடிச்சா சூட்டை நல்லா தணிக்கும். ஒரு பழைய டயர், ஆ மண் ஒரு சட்டி. இந்த மணல் மழை மண்ணு பானை வச்சுக்கலாம். கித்தான் சாக்கு கோழி போய் தனியாக நினைக்கிறேன். ஆ சாக்கை நல்லா நினச்சி எடுத்துக்கலாம். ஆ வாங்கண்ணே, இது பிடிக்கண்ணே, இது பிடி, இது இது பிடி. அந்த கா காற்று போயிருந்த கண்ணே, புடிதாங்க, புடிக்கிட்டே தாங்க. இது ஆ கட்டியாச்சு. பத்து வெந்தயம் தண்ணி மூடி வைக்கிறேன். ம் தண்ணி வச்சாச்சு. ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு பார்க்கலாம். மாடு மேய்ச்சிட்டு வந்து தண்ணி கேட்ட காட்டி வெயிலுனா வெயில் களைச்சே போச்சுடா எனக்கு. கலப்பா போச்சுடாப்பா, களைச்சி போச்சு சாமி. போய் தண்ணி பார்க்கலாம், ஒரு ஒரு ஆகிடுச்சான்னு. அப்படியே சிலு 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 சிலுன்னு இருக்குதா. இந்த வெயில்ல அந்த மாடு மேய்ச்சிட்டு வந்ததுக்கு இந்த தண்ணி குடிக்கிறதுக்கு அப்படியே சிலு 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 சிலுன்னு இருக்குது. விறு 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 விறுன்னு இருக்குது. ஒவ்வொரு கூட விறு விறுன்னு ஆகுது தண்ணி குடிச்சா. எந்த கலப்பா இருந்தாலும் இந்த தண்ணி குடிச்சா நீங்க போயிடும். அவ்வளோ ஒரு கலப்பா இருந்தது எனக்கு, அவ்வளோ ஒரு நல்லா இருக்குது. இந்த வெயில் இருந்து வந்து ஒரு மந்த தண்ணி குடிக்க மாட்டேன்.
எவ்வளவு கலப்பா இருந்தாலும் இந்த பானை தண்ணியை குடிச்சா அப்படி சிலு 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 சிலுன்னு அந்த கலப்பு நீங்கி போயிடும். நான் எவ்வளவு கலப்பாட வந்தேன், கண்ணு தெரியாத வந்தேன், இப்ப கடகடன்னு இருக்குது. பத்து வெந்தயம் போட்டா உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியா குளு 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 குளுன்னு இருக்கும், உடம்பு சூடு வராது. நீங்களும் இந்த மாதிரி போட்டு குடிங்க. இந்த பானை தண்ணியில சூசு போட்டாலும் அப்படி சிலு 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 சிலுன்னு இருக்கும். Fridge தண்ணியை விட இந்த பானை தண்ணிக்கு அவ்வளோ ஒரு குளமே குளு குளுன்னு இருக்கும், உடம்புக்கு ஆரோக்கியமே இருக்கும். ஒரே சாமி இந்த குடி குடிசாமி. குழந்தைகளுக்கு எவ்வளோ குளிர்ச்சியா இருக்கும், சூடு பிடிக்காது. இந்த தண்ணி குடி,
சூப்பரா இருக்குது.
குளு குளுன்னு இருக்குதா?
ம்
விறுவிறுன்னு இருக்குது, நல்லா ஐஸ் கட்டியாவது விறுவிறுன்னு இருக்குதுல, குடி.
ம்.
வவுறு விறுவிறு விறுவிறுன்னு இருக்குது, எனக்கு விறுவிறுன்னு விறுவிறுன்னு இருக்குது வவுறு. இந்த வெய்ய காலத்துக்கு நம்ம குழந்தைகளுக்கு இந்த மாதிரி போட்டு வச்சு கொடுங்க கொடுங்க. குழந்தைகளுக்கு சூடு பிடிக்காது, சாரை பிடிக்காது, நல்லா குளிர்ச்சி கொடுக்குங்க. தண்ணி குடிக்காத குழந்தைங்க கூட இந்த தண்ணி கேட்டால் ரெண்டு மூணு சேர்த்து குடிக்கும். நீங்களும் இந்த மாதிரி வச்சு குடிங்க. நம்ம குழந்தைகளுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும், நம்மளுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும்.